பெரம்பலூர் அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த அரசால் தடை செய்யப்பட்ட சுமார் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்று அறுபத்தி இரண்டு கிலோ போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் இணையவழி வர்த்தகம் என கூறி தகவல் தொழில்நுட்ப ஊழியரிடம் இருபத்து ஒன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் மோசடி செய்த மர்ம நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சீர்காழி அருகே கோவில்பத்து பகுதியில் கடை வாசல் முன்பு பெட்டிக்கடைக்காரர் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு உயிரிழந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி மக்கள் சீர்காழி போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை உடற்கூறாய்வுக்கு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திராவிட கட்சிகளின் இலவச இணைப்புதான் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் என்று தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். விஜய் கட்சி மாநாடு நடத்த பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திமுகவுக்கு மாற்றாக இருப்பதுதான் விஜயின் நோக்கம் என்றால் கொள்கையிலும் மாற்றம் வேண்டும். கொள்கையில் மாற்றம் இல்லாமல் திமுகவின் கொள்கைகளையே காப்பியடித்து சொல்லிக் கொண்டிருந்தால் மக்கள் விஜயை மாற்றாக கருத மாட்டார்கள். கடைசி வரை விசிக காங்கிரஸ் போல திமுகவின் இலவச இணைப்பாகத்தான் விஜய் இருப்பார் என்றும் தெரிவித்துள்ளார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக மனித உரிமை ஆணையத்திடம் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் நிர்வாகத்தினர் நேரில் ஆஜராகி தங்கள் தரப்பு நிலை குறித்து விளக்கம் அளித்துள்ளனர். சமையல் எண்ணெய் இறக்குமதிக்கு இருபது சதவீதம் வரி விதிக்கப்பட்டதற்கு விவசாய சங்கம் வரவேற்பு தெரிவித்துள்ளது. சமையல் எண்ணெய் மீதான இறக்குமதி வரியை மத்திய அரசு இருபது சதவீதமாக உயர்த்தியுள்ளதை வரவேற்கிறோம். இதனால் இந்தோனேஷியா, மலேசியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பாமாயில் அளவு குறையும் என்று விவசாயிகள் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். நெய்வேலி என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் தீபாவளி போனஸ் தொடர்பாக கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. தேனியில் மது போதையில் அடிக்கடி தகராறு செய்த வங்கி ஊழியரான தனது மகனை தந்தையே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய தலைமை செயலக கட்டட முறைகேடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக அதிமுக முன்னாள் எம்பி ஜெயவர்தன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
சென்னை ஆலந்தூரில் அம்மா உணவகம் மூடப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் தாமோ அன்பரசன் பதிலளித்துள்ளார். மேலும் அம்மா உணவகம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். குடிநீர் வரியை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்று சென்னை குடிநீர் வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. யூபிஐ, கியூஆர் குறியீடு போன்ற கட்டண முறைகளையும் பயன்படுத்தி வரி கட்டணங்களை செலுத்தலாம் என்றும் அறிவித்துள்ளது. இனிவரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடாது, எங்களது எண்ணத்திற்கு விருப்பமுள்ள சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஐந்து தலைநகரங்கள் உருவாக்கப்பட வேண்டும். கலை பண்பாட்டிற்கு மதுரையும், தொழில் வளர்ச்சிக்கு கோவையும், திரைக்கதை, கணினி, கப்பல் போக்குவரத்திற்கு சென்னையும், ஆன்மீகத்திற்கு கன்னியாகுமரியும், நிர்வாகத்திற்கு திருச்சியும் ஆகியவற்றை தலைநகராக வைக்க வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார். காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். பேருந்து மலைப்பாதையில் திரும்பிய போது கட்டுப்பாட்டை இழந்து நாற்பது அடி பள்ளத்தில் உருண்டு விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டெல்லி ஜந்தர் மந்தரில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜன்தா கி அதாலத் நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் எம் எல் ஏவுமான திலீப் பாண்டே தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கான முக்கிய பரிந்துரைகளில் குறைபாடுகள் காணப்படுகின்றன. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் ஒய் குரேஷி தெரிவித்துள்ளார். ஊழல் தடுப்பு அமைப்பான லோக்பாலில் ஆலோசகர்களாக இணைய சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட பிற மத்திய புலனாய்வு அமைப்புகளில் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்றுள்ள அதிகாரிகள் விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அமைப்பின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானில் பல்வேறு வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு கைதிகளுக்கு அந்த நாட்டு தலைமை மதகுரு அயதுல்லா கமேனி பொது மன்னிப்பு வழங்கி தண்டனையை குறைக்க ஒப்புதல் அளித்துள்ளார். உக்ரைன் போரில் இதுவரை சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக பிபிசி ஊடகம் கூறியுள்ளது. ரஷ்யாவுக்காக போரிட்ட எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உக்ரைனில் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த போர் தொடங்கியதற்கு பிறகு இராணுவத்தில் சேர்ந்த தன்னார்வலர்கள்தான் உயிரிழந்தவர்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை அதிபர் தேர்தல் வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது வாக்குப்பதிவு.